எல்லோருக்கும் வணக்கம். இந்த நன்னாளில் பொன்னாளில் எல்லாம் வல்ல இறைவன் எல்லோரையும் காப்பாற்ற வேண்டும். எல்லோரும் நன்றாக இருப்போம். பெரியோர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, இன்று நாம் பார்க்க போவது லக்ன புள்ளி என்றால் என்ன, இதை எவ்வாறு நாம் லக்னத்தில் பிறந்துள்ள புள்ளியை கணக்கிடுவது என்பதை பார்ப்போம். தற்போது நாம் ஒரு ஊருக்கு சென்று ஒருவரை சந்திக்க வேண்டுமென்றால் அந்த ஊரின் பெயர் மட்டும் தெரிந்திருந்தால் அவரை போய் பார்க்க முடியாது. அப்ப அந்த ஊரில் உள்ள தெருவின் பெயர் தெரிய வேண்டும். அந்த தெருவில் அவர் எந்த வீட்டில் கதவு எண் என்ன என்று நமக்கு தெரிய வேண்டும். அங்கே சென்று கேட்டால் இங்கேதான் சிவராஜ் இருக்கின்றார் என்று கூறுவார்கள். ஊரை மட்டும் தெரிந்து நாம் போய் பார்த்தால் தேட முடியாது. அந்த ஊர் என்பது பொழுது மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், இது ஒவ்வொன்றும் ஒரு ஊர் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இதில் ஏதாவது ஒரு லக்னத்தில் நாம் பிறந்திருப்போம். இப்ப மேச லக்னம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இந்த மேச லக்னத்தில் ஒரு லக்னம், இது ஒரு ஊர் என்று வைத்துக் கொண்டால் அஸ்வினி என்பது ஒரு தெரு. அது அந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் உள்ள செவ்வாய் என்ற உபநட்சத்திரம் டோர் நம்பர். சிவராஜ் என்பவர் இங்கே சென்று பார்த்து விடலாம். அதே போன்று ஒரு ராசி கட்டம், இந்த பாவம் ஒரு ஊரை குறிப்பிடும். அதில் உள்ள நட்சத்திரங்கள் அந்த தெருவின் பேரை குறிப்பிடும். அந்த நட்சத்திரத்தில் உள்ள உபநட்சத்திரம் நமக்கு எதுவோ அதுவே நாம் லக்ன புள்ளி என்று அழைக்கின்றோம் நண்பர்களே. இப்போ அதை பற்றி சிறிது விளக்கமாக பார்ப்போம். இப்பொழுது ஒரு லக்னம் நகர்வது 2 மணி நேரத்துக்கு ஒரு முறை லக்னம் நகர்ந்து கொண்டே இருக்கும். காலை 6 மணியிலிருந்து 8 மணி வரை மேச லக்னம், 8 மணியிலிருந்து ரிஷப லக்னம் 10 மணி வரை, 10 மணியிலிருந்து 12 மணி வரை மிதுன லக்னம் என்று 2 மணி நேரம் ஒரு தடவை லக்னம் நகர்ந்து கொண்டே இருக்கும் நண்பர்களே.
அந்த 2 மணி நேரம் என்பது 120 நிமிடங்கள். இப்பொழுது அந்த 120 நிமிடங்கள் என்பது ஒரு நட்சத்திரம் என்பது 52 நிமிடம். இந்த அஸ்வினி 4 பாதம், இந்த பரணி 4 பாதம் 52 நிமிடம், கார்த்திகை ஒரு பாதம். இது 13.20 டிகிரி அஸ்வினி, பரணி 13.20 டிகிரி, கார்த்திகை நட்சத்திரம் 3.20 டிகிரி, மொத்தம் 30 பாகை என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த ராசி கட்டத்தில் உள்ள நட்சத்திரம் 30 பாகை. இதே போன்று எல்லா ராசி கட்டத்தில் உள்ள நட்சத்திரங்கள் 30 பாகை 30 பாகையாக வரும். 12 3 36, 360 டிகிரி நண்பர்களே. இந்த 30 பாகையை கடக்க 2 மணி நேரம் என்றால் ஒரு நட்சத்திரத்தை கடக்க 52 நிமிடமாகும். அப்படி என்றால் அந்த நட்சத்திரத்தில் 52 நிமிடத்திற்குள் பிறந்த குழந்தைகள் அனைவருக்கும் ஒரே நட்சத்திரமாகத்தானே வரும். சரி, அந்த 52 நிமிடத்திற்குள் ஒரு மணி, இந்த குழந்தை 9 மணி 20 நிமிடத்தில் பிறந்திருக்கிறது. இந்த 9 மணி என்பது அஸ்வினி என்ற நட்சத்திரத்தில் ஆரம்ப புள்ளி. அந்த 20 நிமிடம் என்பது இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் உள்ள உப நட்சத்திரம் எதுவோ அதுதான் அந்த 20 நிமிடம் என்ற கணக்கு வரும். அதைத்தான் இங்கே நான் குறிப்பிட்டுள்ளேன். இந்த 30 பாகை ஒரு ராசி கட்டம் என்பது. ஒரு பாகை என்பது 4 நிமிடம் நண்பர்களே. 13.20 டிகிரி என்பது 52 நிமிடம். இந்த 52 நிமிடத்தில் பிறக்கும் அத்தனை குழந்தைகளுக்கும் ஒரே பலன் இருக்காது. ஆதலால் இந்த 13.20 நிமிடத்தை நாம் இங்கு நட்சத்திரம் அஸ்வினி பாருங்கள், நட்சத்திரம் அஸ்வினி. அஸ்வினி என்பது கேதுவின் நட்சத்திரம், கேது கேதுவின் உப நட்சத்திரம், கேது சுக்கிரனின் உப நட்சத்திரம், கேது சூரியனின் உப நட்சத்திரம், கேது சந்திரனின் உப நட்சத்திரம், கேது செவ்வாயோட உப நட்சத்திரம், கேது ராகுவின் உப நட்சத்திரம், கேது குருவின் உப நட்சத்திரம், கேது சனியின் உப நட்சத்திரம், கேது புதனின் உப நட்சத்திரம். இப்பொழுது கேது உபநட்சத்திரம் என்று நான் கூறினேன். இதை நாம் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால், நட்சத்திரம் என்பது அஸ்வினி, அஸ்வினி என்றால் கேது என்ற கிரகம் ஆளுமை செய்கிறது. இது கேது என்பதை திசை என்று எடுத்துக்கொள்ள வேண்டும்.
இதை 9 பாகங்களாக பிரிக்கப்பட்டு கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன் 9 பாகங்களாக பிரிக்கப்பட்டு இங்கு கேது தசை கேது புத்தி, கேது தசை சுக்கிர புத்தி, கேது தசை சூரியன் புத்தி, கேது தசை சந்திர புத்தி, கேது தசை செவ்வாய் புத்தி, கேது தசை ராகு புத்தி, கேது தசை குரு புத்தி, கேது தசை சனி புத்தி, கேது தசை புதன் புத்தி. எவ்வாறு நாம் ஒரு திசையும் புத்தியும் அந்தரமும் கணக்கிடுகின்றோமோ அதே போன்று இந்த 52 நிமிடத்தில் உள்ள இந்த கேது என்ற அஸ்வினி நட்சத்திரத்தை விம்சோத்திரி தசா புத்தி அடிப்படையில் 9ஆக பிரித்தால் நமக்கு வருவது அந்த லக்ன புள்ளி. இதை உபநட்சத்திரம் என்று கூறுவோம். ஆங்கிலத்தில் சப்லாட் என்று கூறுவார்கள். குருநாதர் அவர்கள் இதை புத்திநாதன் என்று அழைக்க சொல்லியிருக்கின்றார். இப்பொழுது இது ஒரு ராசி கட்டம், மேச லக்னம். மேச லக்னத்தில் அஸ்வினி நட்சத்திரத்தில் இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறார். அப்ப அஸ்வினி நட்சத்திரம் கேதுவுடைய நட்சத்திரம். அப்படி என்றால் அந்த கேதுவின் நட்சத்திரத்தில் உள்ள கேது பாகை கலை விகலை 46 கலை 40 விகலை கேது. கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி இந்த புத்தி. இதை உபநட்சத்திரம் என்று அழைப்போம். அந்த உபநட்சத்திரத்தை இங்கே போட்டுள்ளேன். இந்த உபநட்சத்திரம் 52 நிமிடம் நண்பர்களே. இந்த 52 நிமிடத்தில் கேது என்ற உபநட்சத்திரம் பாகை கலை விகலை 46 கலை 40 விகலை, 2 பாகை 13 கலை 20 விகலை, சூரியன் 40 கலை, சந்திரன் 1 பாகை 6 கலை 40 விகலை, செவ்வாய் 46 கலை 40 விகலை, ராகு 2 பாகை, குரு 1 பாகை 46 கலை 40 விகலை, சனி 2 பாகை 6 கலை 40 விகலை, புதன் 1 பாகை 53 கலை 20 விகலை. இவை அனைத்தும் கூட்டினால் 13.20 பாகை வரும் நண்பர்களே. இந்த 13.20 பாகை என்பது 52 நிமிடம். கேது 3 நிமிடம், சுக்கிரன் 9 நிமிடம், சூரியன் 3 நிமிடம், சந்திரன் 4 நிமிடம், செவ்வாய் 3 நிமிடம், ராகு 8 நிமிடம், குரு 7 நிமிடம், சனி 9 நிமிடம், புதன் 5 நிமிடம். மொத்தம் 52 நிமிடம். இதைத்தான் ஒரு நட்சத்திரம் என்பது 52 நிமிடத்தை ஆளுமை செய்கிறது.
இப்படி ஒரு ராசி கட்டம் 120 நிமிடம் ஆளுமை செய்கிறது. ஒரு நட்சத்திரம் 52 நிமிடம் ஆளுமை செய்கிறது. அந்த 52 நிமிடத்தில் ஒவ்வொரு உபநட்சத்திரமும் எத்தனை நிமிடங்கள் என்று இங்கே எழுதப்பட்டுள்ளது. இந்த ஜாதகர் காலை 9:20 பிறந்திருக்கிறார். இந்த மேச லக்னத்தில் பிறந்திருக்கிறார். மேசம் என்பது அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தார். அஸ்வினி நட்சத்திரத்தில் 52 நிமிடத்தில் இவர் இந்த 9 மணிக்கு இந்த கேது என்ற அஸ்வினி நட்சத்திரம் ஆரம்பமாகிறது. 20 நிமிடத்தில் பிறந்ததால் கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய் உபநட்சத்திரத்தில் இவர் பிறந்திருக்கின்றார். இப்பொழுது இவருடைய லக்னம் மேசம், இவருடைய நட்சத்திரம் அஸ்வினி, கேதுவுடைய நட்சத்திரம். ஆனால் அவர் 20 நிமிடத்தில் பிறந்ததால் செவ்வாய் உபநட்சத்திரத்தில் பிறந்துள்ளார். இதுவே இந்த ஜாதகரின் லக்ன புள்ளி நண்பர்களே. இதை நன்றாக கவனித்து பாருங்கள். நான் எழுதியுள்ளதை சரியாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இப்பொழுது இந்த 13.20 52 நிமிஷத்தில் இந்த ஜாதகர் செவ்வாய் என்ற உபநட்சத்திரத்தில் பிறந்துள்ளார். இதைத்தான் லக்னம் மேசம், வீடு செவ்வாயினுடைய வீடு, இது செவ்வாயுடைய வீடு, நட்சத்திரம் கேது, அதாவது அஸ்வினி நட்சத்திரம், உபநட்சத்திரம் செவ்வாய், உப நட்சத்திரம் குரு. இதைத்தான் நட்சத்திரம் திசை என்றும், உபநட்சத்திரம் புத்தி என்றும், உப நட்சத்திரம் அந்தரம் என்றும். இது முதல் முதலில் லக்னம் என்ற புள்ளி இந்த செவ்வாயின் உபநட்சத்திரம் அமைகிறது நண்பர்களே. இப்படி நாம் பிறக்கும் அந்த ஊரின், எந்த ஊரில் பிறந்தோமோ அந்த ஊரின் லேண்டிடியூட் பூமத்திய ரேகை, அர்த்த ரேகை படி அந்த நேரத்தை போட்டு, பிறந்த நேரத்தையும் போட்டு, பிறந்த தேதியையும் போட்டு நாம் கணினியில் கணித்தோமானால் ஒரு லக்னத்தில் 2 மணி நேரம் இருக்கக்கூடிய இந்த நட்சத்திரத்தில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார்களோ அந்த நட்சத்திரம் 52 நிமிடம் என்றால் இந்த 52 நிமிடத்தில் எந்த உபநட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார் என்று பார்த்து இப்பொழுது இந்த ஜாதகர் செவ்வாய் என்ற உபநட்சத்திரத்தில் பிறந்திருக்கின்றார். இப்பொழுது இந்த ஜாதகருக்கு லக்ன புள்ளி செவ்வாய், செவ்வாய் என்ற கிரகம் இவரை ஆளுமை செய்தது நண்பர்களே. இப்படித்தான் நாம் லக்னம் கணிக்க வேண்டும். இதே போன்றுதான் 12 பாவங்களுக்கும் லக்னம் அமையும். அந்த 12 பாவங்களுக்கும் அமையக்கூடிய லக்னம் தான் நமக்கு இரண்டாம் பாவத்தில் எந்த புள்ளி விழுகிறதோ அது நமக்கு பணம், செல்வம், ஒரு நகை, பொருள் இவையை குறிக்கும். மூன்றாம் பாவத்தில் எந்த லக்ன புள்ளி விழுகிறதோ அந்த லக்ன புள்ளி எந்த திசை, எந்த புத்தி, எந்த ரந்திரம் விழுகிறது.
நான்காம் பாவத்தில் லக்ன புள்ளி, எந்த திசை, எந்த புத்தி, எந்த அந்தரம் இது, இப்படி 12 பாவத்திலும் இந்த திசை புத்தி அந்தரம் என்பது நாம் பிறக்கும் போது உள்ள லக்ன புள்ளியில் இருந்து பார்த்தோமானால் நம் விதியை இந்த கணக்குப்படி நிர்ணயிக்கிறது நண்பர்களே. இதுவே லக்ன புள்ளியாகும். இதை நாம் கையில் கணக்கிட்டு போட்டால் 2 நாள் ஆகும். அதவே கணினியில் நாம் போடும்போது 5 நிமிடத்தில் போட்டுவிடலாம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவை போட்டு அதுக்கு சப்ஸ்கிரைப் செய்த என்னுடைய நண்பர்களுக்கும் சகோதரிகளுக்கும் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.